அண்ணாமலை கையால் பதக்கம் வாங்க மறுத்த டிஆர்பி ராஜாவின் மகன் அப்படின்னு இப்போ ஒரு செய்தி ஒன்று இணையத்தில் பயங்கர வைரலாகுது. இது பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட செயல்கள் அந்த கட்சியின் மரபணுவிலேயே கலந்துள்ளது என்று சொல்வார்கள். திரு அண்ணாமலை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வென்றவர்களுக்கு பதக்கம் வழங்கிய போது அதை பெற்றுக்கொள்ள மறுத்த இந்த செயல் அயோக்கியத்தனமானது, கண்டனத்திற்குரியது. கட்சியின் IT wing பொறுப்பாளராக மாண்புமிகு அமைச்சர் பொறுப்பில் இருந்து கொண்டு வயதில் மூத்த எதிர்க்கட்சி தலைவர் பற்றி ஆபாச கார்ட்டூன் வெளியிட்ட சாராய ஆலை உரிமையாளரின் வாரிசு அப்படின்னு சொல்லி இப்போது நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பற்றி அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா அதை நீங்களே பாருங்கள். மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு.
இல்லைங்கன்னா அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யார் கையில் பதக்கம் வாங்கணும், யார் கையில் பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை TRB ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கணும், இந்த துறையில் சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதராக வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில் பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில் வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதராக வரணும், அது மட்டும்தான் என்னுடைய.